பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுல்ல எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வருவோம் இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தாருல்ல இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்ப ரீசெண்டாக கரூர்ல ஒரு விழா ஒன்னு நடத்தினாங்களே முப்பது பேர் விழாவா ஆ விழா அந்த கன்ஃபியூஸ் மாண்புமிகு சி மந்திரியை அவர்கள் உச்சி மேலே தூக்கி வச்சு மெச்சனதெல்லாம் காதால கேட்டோம் இல்லையா இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு என்னெல்லாம் கேட்டாரு நண்பர்களே இதெல்லாம் ரிசர்ச் அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க இந்த இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் ட்வெண்ட்டி போர் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாராம் சொல்லுங்க பேசிக்கிறாங்க சரி இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க போலீஸ் இருக்கா இல்லையா பாதுகாப்பு கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் போலீஸ் சார் மக்கள் தான் சார் எஜமானர்கள் மக்களுக்காக மட்டும் தான் பயப்படணும் வேற யாருக்காக பயப்படணும் அவசியமே கிடையாது இன்னும் ஆறே மாசம் தான் ஆட்சி மாறும் காட்சி மாறும் அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம் வரும் தேங்க்யூ நண்பா கான்பிடண்டா இருக்கு நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் அஸ்மிகா ஒன்பது வயசு ஒரு பொண்ணு காணுமா நீங்களே தோழர் அஸ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அஸ்மிகா பிளீஸ் சார் பிளீஸ் ஹெல்ப் சார் பிளீஸ் தேங்க்யூ சி யூ ஆல் தேங்க்யூ கான்பிடெண்டாருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்